chuchu tv
கதை நேரம்.
கர்ஸ்லி ரொம்பவே குறும்புக்கார பையன். அவனோட நண்பர்களை அவன் மதிக்கவே மாட்டான். அவங்கள எப்பவும் திட்டுவான், கடுமையாவும் நடந்துப்பான்.
இப்ப நாம ஜெயிச்சதுக்கு காரணம் நான் தான். நீ எதுவுமே பண்ணல.
கர்ஸ்லியோட டீச்சர் மிஸ் டோரத்தி இத உன்னிப்பா கவனிச்சாங்க. கர்ஸ்லிக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அவன் கூட இருக்கிற நண்பர்களை மரியாதையா நடத்தணும்னு கத்து கொடுக்க நினைச்சாங்க. ஒரு நாள் கதை நேரம் வரும்போது மிஸ் டோரத்தி கிளாஸ் ரூம்ல இருக்கிற எல்லா பசங்களையும் உட்கார சொன்னாங்க.
இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே நான் ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதை எதை பத்தினா ஒரு பூவை பத்தி. இதோட பேர் Pinky பெட்டூனியா. Pinky பெட்டூனியா அத பத்தி நல்லா பெருமை பேசிக்கும். ஆனா அடுத்தவங்க கிட்ட ரொம்ப கடுமையா நடந்துக்கும். தன்னை தவிர வேற யாரையும் பற்றி சிந்திக்கவே இல்ல.
இந்த தோட்டத்திலேயே நான் தான் ரொம்ப அழகான பூ. என்னை விட அழகு வேற யாரும் கிடையாது.
அது எப்பவும் தன் கூட இருக்கிற நண்பர்களை தாழ்வுபடுத்தி தான் பேசும்.
ஹே பட்டாம்பூச்சி, நீ இந்த தோட்டத்துக்கு தேவையே இல்லையே, எதுக்காக நீ இங்க வர?
Pinky, இந்த மாதிரி கடுமையா நடந்துக்காத. எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயன்படுவாங்க.
எனக்கு தெரியும், நீ வாயை மூடு. நீ என்ன குறை சொல்றது நிறுத்து.
பிங்கியோட இந்த கடுமையான பேச்சு தோட்டத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே பாதிச்சது. இந்த பூவுல இருக்கிற மத்த பாகங்கள் எல்லாம் அதுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுக்கணும்னு யோசிச்சாங்க. Pinky நம்ம கிட்ட எப்பவும் கடுமையா நடந்துக்கிறா.
இனி நாம அவளுக்கு உதவி செய்யக்கூடாது.
அப்படி பண்ணாதான் அவளுக்கு நம்மளுடைய அருமை புரியும்.
நல்ல யோசனை. நம்மளோட உதவி இல்லாம பிங்கியால போக முடியாது.
அதுக்கப்புறம் அந்த பூக்கள்ல இருக்கிற பாகங்கள்லாம் பிங்கிக்கு உதவி செய்யறத நிறுத்துனாங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த பூவோட வேர் அதை தாங்கி பிடிக்கவே இல்ல. பிங்கியோட இலைகள் எந்த உணவையுமே கொடுக்கல. அதனால பிங்கியோட இதழ்கள் மலராமையே இருந்துச்சு. பிங்கிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு.
ஓ நோ!
எனக்கு என்ன ஆச்சு? ஏன் எனக்கு இவ்ளோ பசி எடுக்குது? என்னால ஏன் நேரா நிக்க முடியல? ஏன் நான் இவ்ளோ சோர்வாயிட்டேன்?
ஏன்னா அதுக்கு எல்லாருமே உதவி பண்றத நிறுத்திட்டாங்க. அதனால பிங்கியும் மனசொடைஞ்சு போயிட்டாள்.
எல்லாரும் எனக்கு உதவி செய்யறத நிறுத்திட்டாங்க. அதனாலதான் என்னால நிக்கவும் பூக்கவும் முடியல. நான் என்ன தற்பெருமைப்படுத்திக்க கூடாது. இனிமே நான் யார்கிட்டயும் கடுமையா நடந்துக்க மாட்டேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. இனிமேல் நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன்.
Pinky ஒரு வழியா எல்லாத்தையுமே புரிஞ்சுக்குச்சு. அடுத்தவங்களோட உதவி இல்லாம அதால அழகா இருக்க முடியாதுன்னு அது தெரிஞ்சுக்குச்சு. அவ தன்னோட தப்ப உணர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பூவில் இருக்கிற மத்த பாகங்கள் எல்லாம் அதுக்கு உதவி செஞ்சு அதை மறுபடியும் அழகா மாத்திட்டாங்க. அதனால அடுத்தவங்களோட உதவி எவ்வளவு முக்கியங்கிறது Pinky பெட்டூனியாவுக்கு ரொம்பவே புரிஞ்சிடுச்சு.
ஆமா, Pinky பெட்டூனியா அழகா இருக்குன்னா அது அவங்க நண்பர்களால.
நான் அந்த Pinky பெட்டோனியா மாதிரி இருக்க விரும்பல. என்னுடைய நண்பர்கள் எனக்கு உதவி செய்யாம இருக்க கூடாது. இருக்கிற ஒவ்வொருத்தருமே ரொம்ப அவசியங்கிறத இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லாருமே ரொம்ப முக்கியமானவங்கன்றத கர்ஸ்லி அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டான். குழுவா ஒன்னா இருந்தா எப்பவுமே வெற்றி கிடைக்கும். கர்ஸ்லி ஒரு குறும்புக்கார குட்டி பையன். அவனுக்கு நல்ல விஷயங்கள் எப்படி செய்யணுங்கிறதே தெரியாது. அவன் தன்னோட கைகளை பயன்படுத்தி எல்லாருக்கும் பிரச்சனை மேல பிரச்சனையை கொடுப்பான். அதனால அவனுடைய பல நண்பர்கள் காயமும் அடைஞ்சாங்க. ஒரு நாள் பிளே ரூம்ல கர்ஸ்லி டாய் ட்ரக்கை எடுத்து தன்னோட ஃப்ரெண்டை இடிச்சு விளையாடினான்.
ஆவ். <laughs>
அது மட்டும் இல்லாம கர்ஸ்லி சுத்தமா இருக்கிற வெள்ளை சுவர்ல கூட கிரேயானை வச்சு கிறுக்க ஆரம்பிச்சான். சில சமயங்கள கர்ஸ்லி தன்னோட கைகளை பயன்படுத்தி கத்தி மத்தவங்கள பயமுறுத்தவும் செய்வான். அதனால மத்த பசங்க யாரும் இவன் கூட சேரவே மாட்டாங்க.
நீ என் கூட வந்து விளையாடுறியா?
வரமாட்டேன்.
அதனால கர்ஸ்லி ரொம்ப கோவம் அடைஞ்சான். இந்த கோவம் அவனை தப்பான செயல்களையும் செய்ய தூண்டுச்சு.
ஒரு நாள் மத்த பசங்க எல்லாம் டீச்சர் கிட்ட போய் கர்ஸ்லிய பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
மிஸ் டோரத்தி, கர்ஸ்லி எல்லாரையுமே ரொம்ப கஷ்டப்படுத்துறான்.
அவன் கையில கிடைக்கிற எல்லாத்தையுமே நாசப்படுத்துறான்.
ப்ளீஸ் இதுக்காக ஏதா பண்ணுங்க மிஸ் டோரத்தி.
மிஸ் டோரத்தி ஒரு பிளானோட வெளியே வந்து அவனோட கைகளை பயன்படுத்தியே மத்தவங்களை எப்படி சந்தோஷப்படுத்தலான்னு யோசிச்சாங்க. அவங்க சில பூக்களை பறிச்சு இருக்கிற எல்லா குழந்தைங்க கையிலயும் ஒன்னொன்னா கொடுத்தாங்க. ஒவ்வொரு முறையும் மிஸ் டோரத்தி பசங்க கையில பூ கொடுக்கும் போது எல்லா பசங்களும் எப்படி சிரிக்கிறாங்கன்றத கர்ஸ்லி கவனிச்சான். அதுக்கு அப்புறமா மிஸ் டோரத்தி ஒரு அழகான பிக்சரை பெயிண்ட் பண்ணாங்க. அந்த படத்தை பார்த்து மத்தவங்க எல்லாம் எப்படி சிரிக்கிறாங்கன்றத கர்ஸ்லி கவனிச்சான். அடுத்து மிஸ் டோரத்தி தன்னோட கைகளை பயன்படுத்தி எல்லாரையும் கட்டி அணைக்கிறாங்க. இதனால எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்கங்கறத கர்ஸ்லி கவனிக்கிறான்.
I love you, little one.
We love you, Miss Dorothy.
ஒரு நாள் மிஸ் டோரத்தி எல்லா பசங்களையும் கூப்பிட்டு கைகளை பிடிச்சு எல்லாரையும் ஒன்னா டான்ஸ் ஆட சொன்னாங்க. கர்ஸ்லியும் அந்த டான்ஸ்ல பங்கெடுத்துக்கிட்டான். டான்ஸ் ஆடினதுனால அவனும் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். மிஸ் டோரத்தி தன்னோட கைகளை பயன்படுத்தி செடிகளுக்கு தண்ணி ஊத்துனத கர்ஸ்லி பார்த்தான். செடிகளும் ரொம்ப அழகாவும் அற்புதமாவும் வளர்ந்திருந்தது. ஒரு நாள் மறுபடியும் தன்னோட கைகளை பயன்படுத்தி கர்ஸ்லி பயமுறுத்த நினைச்சான். ஆனா மிஸ் டோரத்தி தன்னோட கைகளை பயன்படுத்தி செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே கர்ஸ்லிக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால செய்ய வந்த விஷயத்தை நிறுத்திட்டான். மிஸ் டோரத்தி சின்ன சின்ன விஷயங்களை தன் கைகளால செஞ்சு எல்லாரையும் எப்படி சந்தோஷப்படுத்தினாங்கன்றத கர்ஸ்லி கவனிச்சான். அதாவது ஒரு மில்க் ஷேக் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கறது, பசங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல குக்கீஸ செஞ்சு கொடுக்கறது, தன்னோட கைகளால நிழல் படங்களை காட்டி பசங்களை சந்தோஷப்படுத்துறது, பசங்களோட சேர்ந்து காத்தாடி விடுறது, தன்னுடைய அன்பு முத்தங்களை எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கிறது. மிஸ் டோரத்தி தன்னோட கைகளை பயன்படுத்தி எல்லாருக்கும் இவ்ளோ சந்தோஷத்தை கொடுக்க முடியுங்கிறத கர்ஸ்லியால நம்பவே முடியல.
ஒரு நாள் மிஸ் டோரத்தி காஸ்லிய கூப்பிட்டாங்க.
காஸ்லி, நம்ம கைகளை பயன்படுத்தி எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்ய முடியுங்கிறத நீ ரொம்ப நாளாவே நீ கவனிச்சுட்டு வரேன்னு நான் நினைக்கிறேன். நம்ம கைகளால அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாம், அது மட்டும் இல்ல, அன்பை காட்டலாம், பகிர்ந்துக்கலாம், அரவணைக்கவும் செய்யலாம். ஆனா அடுத்தவங்களை காயப்படுத்த கூடாது. இப்ப நீ உன் கைகளை பயன்படுத்தி அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சனா அவங்களுக்கு கட்டாயமா உன்னை பிடிக்கும்.
நீங்க சொல்றது சரிதான் மிஸ் டோரத்தி. நம்மளோட கைகள் உதவி செய்யறதுக்கு, அன்பை காட்டுறதுக்கு, பகிர்ந்துக்கிறதுக்கு, அப்புறம் அரவணைக்கிறதுக்கு. இப்போல இருந்து நான் என்னோட கைகளை அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் பயன்படுத்துவேன்.
அதுக்கப்புறம் காஸ்லி தன்னோட கைகளை நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சான். அவனுக்கு நிறைய நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்க.
மொத்தமா எனக்கு 4 ஸ்கூப் ஐஸ்கிரீம் வேணும். ஓ, என் தண்ணி எல்லாம் காலி ஆயிடுச்சு.
அவனுக்கு நிறைய நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்க.